ஹலோ ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பால் கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பால் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததும் நான் ஆல்ரெடி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த பதம் இருந்தால் போதும். இப்போது இதை குட்டி குட்டி பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இது ரெடியானதும் அதே பால் பாத்திரத்திலே கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் நல்லா கொதித்து மேலே வரும்போது நம்ம அந்த பால்ஸ்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நாலு ஏலக்காய் இதையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது டூ டைம்ஸ் பால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பால், திரும்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி செகண்ட் பால் எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இது நல்லா கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பால் கொழுக்கட்டை பிடிக்குமோ அவங்க நம்ம கமெண்ட்டில் ஒரு ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சூப்பர் ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.